தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் எருசலேமில் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் என் மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா நான்காம் வாரம், மே பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நேற்றைய நட்சத்திரோட தொடக்கம் தான் என்னது? நாம அவரோட ஆட்டுல இருக்கிற ஒரு மந்தையில இருக்கிற ஏதாவது ஒரு ஆடா இருந்தோம்னா நாம என்ன பண்ணுவோமா? அவரோட குரலுக்கு செவி சாய்ப்போமா. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேணும்னே இப்படி இருக்கா பைபிளில், அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, ஏன் அப்படி இல்லை, ஏன் இப்படி இல்லை அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க யார்? இயேசுவோட மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல. அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால அவங்க பேசுறதை நம்ம கேட்க தேவையில்லை. ஓகேங்களா? அவங்களால நமக்கு ஒரு யூஸும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாம் என்ன பண்ணோம்? இயேசு கிறிஸ்து தான் நிலை வாழ்வு தரப்போகிறாரு. ஸோ அவர் காட்டுற வழியில் நம்ம நடக்கணும். ஏன்னா நாம் அவரோட மந்தையின் ஆடுகள். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணும்னு அவசியமே நமக்கு கிடையாது. ஏன்னா எல்லா விஷயமும் கருத்தால் தான் புரிஞ்சுக்கணும் கிடையாது. எல்லாமே நம் உள் மன ஆழ் மனத்தால் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களால் பதில் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணக்கூடாது? அவங்க பேச்செல்லாம் கேட்க தேவையில்ல. நமக்கு ஏசப்பா பேச்சை கேட்டால் மட்டும் போதும். அவர் நமக்கு நிலை வாழ்வு கொடுப்பாரு. ஏன்னா தந்தையும் அவரும் ஒன்றா இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே கடவுள் நமக்கு தெரியும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.